ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி. நட்சத்திரம் பூஷம். மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மைகளும் உறுதியும் வெளிப்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருந்தும் விசேஷங்களும் குறைந்து மருந்தும் மாத்திரைகளும் நிறைந்து வருவதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மிகையான வரவும் முறையான உறவும் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன பண செல்வங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு ஏற்படாத சூழல்கள் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் பொய்மை வெல்லும், பல நேரங்களில் வாய்மை வெல்லும், எல்லா நேரங்களிலும் பெண்மையே வெல்லும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சமாதானம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கமாக இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சங்கடங்கள் இருக்கும் இல்லையா? ஆங்காங்கே இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி சமாதானங்களும் சந்தோஷங்களும் பெருகக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனிமையான வாழ்க்கையின் பெருமையான முகவரி பெண்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மங்களாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சந்திர பகவான் மனோகாரகராக இருக்கிறதுனால சிந்தனையில் முதிர்ச்சியும் சீரான வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பெண்கள் சார்ந்த வகையில் மிகப்பெரிய பெருமைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தக தத்துவங்களை விட அனுபவமே ஆகச் சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக விரய பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மன தெளிவு, முகத்தில் பொலிவு அதிகரிக்கும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் கூட விருப்பப்படாமலேயே அரசியலில் மிகப்பெரிய திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தின் கொதிப்பை விட புன்னகையின் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய கச்சிதமான சேமங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விழிப்புணர்வோடும் பொறுப்புணர்வோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இது நாள் வரையில் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான மிகப்பெரிய பொறுப்புகளும் அதற்கு மேலான சிறப்புகளும் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் உதயமாகும். கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட ஒரு சில சூழல்கள் விலகி அதிர்ஷ்டமான சூழல்கள் அரங்கேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பதால் வக்கணையாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சிவகாமி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கஷ்ட காலங்கள் விலகுவதோடு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அரங்கேறக்கூடிய அம்சங்கள் அரங்கேறும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வருமானத்தோடு கூடிய வெகுமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மிக்க நட்புகளிடம் நாட்டம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஞான பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நேர்மையான உள்ளங்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நியாயமான சூழல்கள் இன்றைய நாளில் அரங்கேறும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறந்த மனிதர்களிடம் சிநேகம் வைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஜக்கம்மாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பய உணர்வு விலகக்கூடிய நாள். அதாவது தொட்டதுக்கெல்லாம் பயப்படக்கூடியது. இந்த காரியத்தை செய்யலாமா, இந்த பயணத்தில் போகலாமா, இந்த மனுஷால ஏற்றுக்கலாமா, இந்த திருமணத்தை வந்து செய்யலாமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயம் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பயம் விலகுது அப்படிங்கிறத விட பணம் சேரக்கூடிய சூழல்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்றாட காரியங்களில் அச்சம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி வாங்கக்கூடிய நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமியும் நிலமும் வாங்கக்கூடிய மேன்மையான சூழல்கள் உருவாகும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சில பேருக்கு விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடியுமா என்ற கேள்வியை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது நேர்த்தியான வகையில் நேசங்களும் பண்பான வகையில் பாசங்களும் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உருவாகும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றங்கள் கிடைக்கும். ஆண் பெண் உறவுகள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிணக்குகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடியும் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கார் வேம்பு தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.